வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வினோ வயர் கிராஃப்ட்ஸ். இந்த மூடி போட்ட கூடைக்கு எப்படி லாக் பண்ணி கைப்பிடி போடுறதுன்னு பார்ப்போம். இது ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அப்படியே போட்டு காட்டுறேன். இது வந்து 12 mm டேப்புன்னு சொல்லுவாங்க. கடையில் கேட்டிங்கன்னா தருவாங்க. இருக்கிறதுலே சின்ன சைஸு. இது வந்து 57 இன்ச்சில் வந்து 6 ஒயர் வந்து கட் பண்ணிக்கலாம். பெண்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். பெண்டாக இருந்தால் அதை கட் பண்ணி விட்டு நேராக இருக்க மாதிரி எடுத்துக்கலாம். மொத்தம் லைன் வந்து நான் 11 பின்னியிருக்கேன். இப்போ நான் வெட்டி எடுத்தாச்சு. லைட்டாக அந்த சைடில் அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி 3 வயரும் ஒன்றா வச்சு சென்டர் பாயிண்ட் வந்து கரெக்டாக நம்ம மார்க் பண்ணிக்கணும். அதாவது 3வது டேப்பில் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இப்போது இந்த இடத்துல நான் மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, பிளாக்காக தெரியுதுங்களா? இப்போது இந்த டேப்பை 3 ஒன்றா வச்சு இந்த கீழே இருக்கு இல்லையா, இந்த ஹோல் இருக்கு இல்லையா, இதுக்கு கீழே இது வழியாக விடணும். கொஞ்சம் விட்டுக்கலாம். விட்டுட்டு இதுக்கு மேலே நேராக இருக்குல்ல, அதே டேப்லேயே மேலே எந்த ஹோல் இருக்கோ அது வழியாக இப்படி வெளியில் எடுத்துக்கலாம். கொஞ்சம் இவ்வளோ நீளம் வந்து நம்ம விட்டுக்கலாம். விட்டாச்சு. இப்போது அதே மாதிரி ஆப்போசிட் சைடு இந்த கீழே இருந்து இது மேலே எடுக்கணும். இப்போ உள்பக்கம் கீழேருந்து உள் சைடு விட்டாச்சு. இப்போ வெளிப்பக்கம் இதுக்கு மேலேயே வந்து இப்படி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம விட்டது வந்து இந்த அளவுக்கு இவ்வளோ அகலம் இருக்க மாதிரி விட்டுக்கலாம். மீதியை வந்து இந்த சைடு கொஞ்சம் லாங்காக இருக்கும், லெஃப்ட் சைடு இருக்கிறது அது வந்து இந்த இடத்துல இந்த டேப்போட மீட் பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து வச்சுக்கலாம். அடுத்து வந்து முக்கியமாக வந்து இந்த வயர் கொட்டுற டேப் இருக்குல்ல, இது ரெண்டையும் கரெக்ட் பண்ணி இந்த இடத்துல வந்து ஒட்டிக்கலாம். ஒரு 3 இடத்துல ஒட்டுற மாதிரி இருக்கும். ஒட்டினோன்னா நமக்கு வந்து கலராமல் இருக்கும். இந்த மாதிரி ஒட்டிக்குவோம். ஒட்டிட்டு அதே மாதிரி இதையும் அப்படியே மேல் சைடு இப்படி வச்சுக்கணும். நமக்கு எவ்வளோ ஹைட்டு தேவையோ அந்த அளவு வச்சுக்கலாம். இந்த மாதிரி இதையும் இப்படி வச்சு இந்த இடத்துல ஒரு ஒட்டிக்கலாம். இந்த இடத்துல ஒரு ஒட்டிக்கலாம். இந்த இடத்துல ஒன்று, இந்த சென்டரில் வந்து ஒன்று ஒட்டிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி இருக்கும்.
இதே மாதிரி இந்த ஆப்போசிட் சைடும் வந்து கரெக்டாக நேர் பார்த்து ரெண்டும் சரியாக இருக்கான்னு பார்த்து லாக் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு சைடுமே கரெக்டாக சமமாக இருக்க மாதிரி கைப்பிடியை வச்சு ஒட்டி செட் பண்ணிக்கிட்டேன். இப்போது இங்கிட்டு கம்மியாக இருக்கு இல்லையா, கம்மியாக ஒரு சைடும் அதிகமாக இன்னொரு சைடும் வச்சோம்ல, அந்த அதிகமாக இருக்க சைடு வந்து வயரை வந்து விட்டு எடுத்துக்கலாம். வெளியில் நம்ம பின்னுற வயர் வந்து கரெக்டாக 18 அடி எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த வழியாக விட்டு இந்த வயர் எடுத்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த வழியாக விட்டு இந்த சைடு எடுத்தாச்சு. ரெண்டு சைடு சமமாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மேலே இந்த இடத்துலேருந்து இந்த டேப் வரைக்கும் வந்து இந்த ரெண்டு வயரை மட்டும் வச்சு பின்னிட்டு வருவோம் மாற்றி மாற்றி. இது இந்த சைடு ரைட் சைடுக்கு லெஃப்ட் சைடு வழியாக எடுத்தாச்சு. இதை அடியிலேருந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். மறுபடியும் இது ரெண்டையும் இப்படி இன்ட்டு மாதிரி வச்சுக்கலாம். வச்சு இந்த மேலே இருக்கிறத அடி வெளியே கொண்டு வந்து இப்படி எடுத்துக்கலாம். கொஞ்சம் லாங்காக இருக்கும், ஏன்னா அதிகமாக வயர் வெட்டினனால பாதி பின்னினதும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி ஒரு நாலு நாட் போட்டுக்கலாம். மொத்தம் 4 நாட் போட்டாச்சு. போட்டு இந்த மாதிரி இறுக்கி விட்டுக்கலாம். இப்போது இதை இன்ட்டு மாதிரி இப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு கீழே இருக்கு இல்லையா வயர், இது பின்னாமல் வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து ரெண்டும் ஒன்றோட ஒன்று பார்த்து இருக்க மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி. இப்போது இந்த வயர் மேலால் இருக்கா, இதுக்கு அடியில் இருக்க வயர் வந்து இப்படி மேலே கொண்டு வந்துக்கலாம். இந்த மேலே இருக்க வயரை அடியில் இப்படி சுற்றி இது ரெண்டு டேப்பு சேர்த்து வர மாதிரி பண்ணிக்கலாம். மறுபடியும் இந்த ரைட் சைடுலேருந்து லெஃப்ட் சைடு மேலே கொண்டு வரணும். மேலேருந்து கீழே இப்படி கொண்டு போய்க்கலாம். மறுபடியும் லெஃப்ட் சைடுலேருந்து ரைட் சைடு இப்படி மேலே கொண்டு வரணும். மேலேருந்து இப்படி கீழே கொண்டு போகணும். எப்படி உருட்டுக்கை இப்படி பின்னுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் பின்னி இந்த மாதிரி இறுக்கி இறுக்கி விட்டுக்கலாம். நல்லா இறுக்கி டைட் பண்ணணும். மறுபடியும் இந்த எந்த வேர் மேலே இருக்கோ அது கீழே இருக்க வேரை மேலே கொண்டு வரணும். மேலே இருக்க வேரை கீழே கொண்டுட்டு போகலாம். அவ்வளோதான். இதே மாதிரி தான் இந்த டேப்பெல்லாம் நம்ம பிரித்து விட தேவையில்ல. இது இருந்துச்சுன்னா இன்னும் அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்கும். இதிலேருந்து இந்த இடம் வரைக்கும் நான் பின்னிட்டு வந்து காட்டுறேன். நான் இது வரைக்கும் பின்னிட்டு வந்துட்டேன். இந்த இடத்துல கொஞ்சம் வயர் வச்சு லாக் பண்ணியிருந்தோம் இல்லையா, அது மாதிரி இப்போது மேலே இருக்க வயரு இதையும் ஒன்றுக்குள்ளே ஒன்று இந்த மாதிரி லாக் பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு இதுக்கு மேலே அப்படியே இது வரைக்கும் பின்னிட்டு வந்துடுவோம் எப்பயும் போல் நார்மலாக.
இப்போது நான் இது வரைக்கும் பின்னிட்டு வந்துட்டேன். ஒரு வயர் ரெண்டு வயர் வந்து நீளமாகவும் ரெண்டு வயர் கொஞ்சம் குட்டையாகவும் இந்த மாதிரி இருக்கும். அந்த குட்டையாக இருக்க வயர் என்ன பண்ணுன்னா, இந்த கேப் இருக்குல்ல, எனக்கு வயர் கொஞ்சம் பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் பின்னாமல் இருக்கேன். இந்த குட்டையாக இருக்கிறத வந்து இந்த ஃபஸ்ட்டு மேலே இருக்குல்ல அந்த கேப் வழியாக உள்ளே விட்டுறலாம். இப்போது அந்த நீளமாக இருக்க இந்த ரெண்டு வயரும் இன்ட்டு சேஃபில் வச்சு அந்த ஸ்டார்டிங்கில் பின்னோம் இல்லையா, ஃபஸ்ட்டு ரெண்டு பட்டை மட்டும் ரெண்டாக பிரித்தோம்ல, அதே மாதிரி இதை வந்து இப்படி இன்ட்டு இன்ட்டாக வச்சு இது வரைக்கும் பின்னிக்கலாம். நீங்கள் 18ன்றது ஒரு அரை அடி சேர்த்து கூட வெட்டிக்கலாம். வெட்டினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தாராளமாக பின்னலாம். இந்த மாதிரி பின்னி பின்னி இறுக்கி விட்டுக்கலாம். ஏதாவது டவுட்னா கேளுங்க, நான் சொல்கிறேன். இதே மாதிரி இது வரைக்கும் பின்னிட்டு இந்த கேப்பில் வந்து இந்த வயரை உள்ளே சொருகிடலாம். இந்த மாதிரி உள்ளே கொண்டு வந்தாச்சு. கரெக்டாக சொருகிற அளவு வயர் இருக்குது. இதை இப்படியே போகிற போக்கில் இருக்க வயரை ஃபுல்லாக வந்து சொருகி விட்டுறலாம். அவ்வளோதாங்க. இவ்வளோ இந்த இடத்துல நான் ஸ்டார்ட் பண்ணி இங்கே முடித்து நல்லா சொருகிட்டேன். சொருகி இந்த பிசுறுலாம் வெட்டி விட்ருங்க. இந்த வெள்ளையும் தெரியாமல் இருக்கணும் அப்படின்னா இதுலேயும் சேர்த்து பின்னணும் அப்படின்னா 19 அடி எடுத்துக்கோங்க. எடுத்து இதில் ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா இந்த ஒயிட்டில் வந்து தெரியாமல் இருக்கும். நான் 18 எடுத்தனால எனக்கு வயர் பத்தலை. நீங்கள் 19 எடுத்துக்கோங்க மெஷர்மெண்ட்டு. இந்த சைடு நான் பின்னிட்டு ஃபுல் வியூ காட்டுறேன்.
நான் ரெண்டு ஹேண்டிலுமே போட்டு முடிச்சிட்டேங்க. பாருங்கள், எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கேளுங்க, நான் சொல்கிறேன். Thank you.